நண்டு வட்ட.
நண்டு வெட்டை. இங்கே வேறுங்க நண்டை எப்படி இருக்காண்டு, நல்ல பெரிய நண்டு என்ன வச்சிருக்கிறேன். எப்படின்னு உங்களுக்கு காட்டினான் தானே. இஞ்சால பார்த்தீங்கன்றால் வெங்காயம், கருவேப்பமில, உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன்.
உண்மைக்குமே என்ன வடிவா இருக்கு.
வாசமாம் இருக்கு, வதங்கின வாசம் அப்படி மணக்குதே இல்லை ஆமாம்.
ம் கேமராமேனு கொஞ்சம் கையால நடுங்குன்னு தான் பயமா கிடக்கு கேமராமேன்.
இங்கே பாருங்க கறி எப்படி என்று கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் உள்ளியை போடுவோம்.
ஸோ உள்ளியா போடுறோம். சச்சி இருக்கேன், போடட்டும்
இறைச்சி சரக்க நாங்கள் இடிக்க காட்டையில் ஆனால் போடுங்க.
போடட்டும்.
ஓ
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி
நான் தட்டேன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வளம் போல் எங்களுடைய வீட்டு முத்தத்தில் தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்த நிற்கிறோம். உண்மையை பார்த்தீங்கன்னா அழகான ஒரு செம்பருத்தி பூக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் வந்து வீடியோ வந்து இன்ட்ரோ எடுத்த நிற்கிறோம். உண்மைக்குமே இரண்டு நாட்களாக வந்து வீடியோ எதுக்குமே வந்து பதிவு செய்யலை. உண்மையில் உங்களுக்குள்ளே ஒரு யோசனை, என்னடா வீடியோ எடுக்கிறன்ற மாதிரி கூட ஒரு யோசனை. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நேற்று கூட என் ஃப்ரெண்டோட தான் நான் ஒரு கார் ஒன்று பார்த்துருக்கேன். அதனால் வந்து இப்போ நேற்று ஃபுல்லாக அலையாத இடமே இல்லை காருக்கு வந்து. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கை பொறுத்தவரை கொஞ்சம் வாகனங்கள் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் விலை கூட, ஒரு சில இடங்களில் விலை குறைவு மாதிரி போகுது. அப்போ இன்றைய கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லை, கலைக்குது கடவுளான்னு. இன்றைய கூட அம்மாக்களும் அம்மாவும் தான் சேர்ந்து வந்து வீடியோ வந்து தொடர்ச்சியாக வந்து எடுக்க போகிறாங்க. இன்றைய கூட என் ஃப்ரெண்டோட தான் வந்து கார் வந்து எடுக்கிறதுக்கு வந்து போகிறேன் நான். உண்மையில் அவன் வந்து லீஸ் போட்டு தான் வாகனம் வந்து எடுக்க போகிறானா. உண்மையில் வந்து பார்த்துக்க கார் வந்து வேறு லெவலான கார். அப்போ அந்த காரை தான் நான் வந்து எடுத்து கொடுக்க போக போகிறேன். ஆனால் அப்படி இருந்தாலும் எதுனாலும் வீடியோ வந்து பதிவு செய்யத்தானே வேணும். பார்த்திங்கன்னா மாத கடைசி வேறு, நாளை கூட என்னம்மா ஆ வீட்டு பூசை.
வீட்டு பூசை
இந்த மாதிரி நாளை கூட வீட்டில் ஒரு சில வேலையை கூட செய்கிற கூட நாங்கள் தயாராக வந்து ரெடியாக இருக்கிறோம். என்ன அப்போ இன்றைய காணொலியில் வந்து என்ன மாதிரி அமையப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோமா
நல்ல மாதிரி தான் மாதிரி நீங்களும் இல்லை தானே இன்றைக்கு நல்ல வடிவா எடுத்து வைக்கிறேன்.
இல்லை, அதுக்காண்டு சும்மா எல்லாத்துக்கும் கண்டவாடி சிரித்து கொண்டு ரெண்டு பேரும் இருக்கிறில்லை. ஏன்னா ரெண்டு பேரும் சாடிக்கத்த மூடிதானே.
அவள் ஒன்றும் பறையாது, நான் சிரிச்சு கொண்டு இருப்போம்.
அதுதான் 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 அதுக்கேற்ற கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம் இவர் நல்லா இருக்கு.
கொஞ்சம் நல்ல மாதிரி வீடியோ வந்து எடுங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா இன்றைய கூட மதியம் சமைக்கிற ஒரு காணொலியாகத்தான் இருக்க போது. பார்த்தீங்கன்னா அம்மா நண்டு வேணும் நம்ம இப்போ நண்டு வந்து வேணுமா, அம்மா வந்து நண்டு உடைக்கிறது, கறி காய்ச்சறது எல்லாத்தையும் வந்து இப்போ அம்மாவும் சேர்ந்து அம்மாவும் சேர்ந்து தான் வீடியோ வந்து எடுக்க போகிறாங்க. எப்படி வருமோ தெரியலை உறவுகளை. வீடியோ பார்க்குறீங்க சமாளித்து வீடியோ வந்து பாருங்க. நானுமே நிற்க மாட்டேன். ஏன்னா நானும் வந்து ஜெஃப்னா போகிறேன். கார் எடுக்கிற அலுவலாம் மறுபடியும் சொல்கிறேன். தசுக்குட்டியும் கேட்க போகிறீங்களா?
நீங்கள் நம்பி போகல, நாங்கள் வடிவாக எடுப்போம்.
ஆ ஓகே, நான் பார்க்கத்தானே போகிறேன். ஆனால் குறை சொல்ல கூட அப்படி இருந்தாலும் சும்மா நார்மலாக நான் வீடியோ எடிட் பண்ண பார்க்குறேன்னா அம்மா இப்படி ஜோக்காக கதைப்பா புறவை பார்த்தா வீடியோவில் கொஞ்சம் நல்லா தான் போய்க்கொண்டு இருக்கிறது.
இன்றைக்கு வந்து என்ன மாதிரி இருக்கோ தெரியல, சொல்ல தெரியும்.
சரி, ஓகே உறவுகள், எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். இப்போ நான் வந்து பயணிக்க போகிறேன். நீங்கள் தான் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ எடுக்கணும். அந்த நண்டை வந்தோமா அந்த கால்கள் கையில் வந்து உடைக்கிற எல்லாத்தையும் வந்து வீடியோவில் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமென்ற மாதிரி நினைக்கிறேன். இந்த பூக்கண்டு கிட்ட செம்பருத்தி பூக்கண்டு கிட்ட இருந்து செம்பருத்தியை பற்றி ரெண்டு பாட்டும் படித்து கொண்டு நண்டு வலை காலுவையும் கையிலையும் உடைச்சும் காட்டுங்க.
உடைச்சு கொண்டு
உடைச்சி உடைச்சி ரெண்டு செம்பருத்தி பாட்டு பாடிச்சா கொஞ்சம் ஆ என்ன நல்லா இருக்குமே இல்லை?
ஆ
நீ நீ ஏனடா கதைக்காயா ஏனடா கதைக்காயா என்னம்மா செம் இது பண்ணல தேமலை அடிக்குது அம்மா.
ஓம் ஐயா, கிரீம் ஒன்று எழுதி கொடுத்தவ எடுத்து பூசினாச்சே
அடே அடே பிள்ளைங்க அம்மா என்னடா ஒன்றும் தேமலை கொண்டு க்ரீம் ஒன்றும் பாவிக்கிறே இல்லையே, தனக்கு மட்டும் க்ரீம் பூசி போட்டு படிப்பினமே. ஆ குளிக்கிறேனே லெவலில்.
புள்ள. நாளைக்கு பாரு, நாளைக்கு பாருங்க புள்ள, தலை முடியெல்லாம் பட்டு கிரீம் எல்லாம் பூசி இருக்கேன்னு தேமெல்லாம் அழிச்சிட்டு தான் பாரு.
உண்மையாக பார்த்தீங்கன்னா தங்கச்சியை பொறுத்தவரையில் தான் மட்டும் அந்த மேக்கப் பண்ணி சோப் போட்டு கொண்டு தெரிவாள். பிள்ளைகளை கொஞ்சம் பராமரிக்கிற கொஞ்சம் குறைவு. அப்படி சொன்னால் தான் கோபம் வரும் அம்மா.
ஏனுங்க அப்படி சொல்கிறீங்க?
அண்ணா வீடியோவில் கூட கதைக்கிறான் என்ற ஒரு கோபம் உண்டு வரும். உங்களுக்கு விளங்கா சில விஷயம். அழுறிய சில கொட்டி அழக்கூடாதுன்னா அழக்கூடாம சும்மா பிள்ளை அம்மா இப்படி சொன்னாலும் அதை என்ன அழுகுறீங்களோ? ஆ தலைமுடியும் பட்டே இல்லையே, இன்றைக்கும் என்ன கரண்ட் இல்லையே, இன்றைக்கு இருக்குதானே
இன்றைக்கு நாளைக்கு தான் லீவாம இருக்கு கொத்தானுக்கு.
யாருக்கு? ஆ அவருக்கு லீவு.
ஆ
சரி, உண்மையில் பார்த்தீங்கன்னா வேலையில் கொஞ்சம் பொடிகள் கொஞ்சம் ஊக்கமாக தான் இருக்கிறாங்க. சரி உறவுகளை நானும் இப்போ இதில் கணக்கு கதைச்சு கொள்ளாமல் கதைச்சா நான் அப்படியே கதைச்சு கொண்டு நிற்பேன், வழுக்கிடுவேன். சரிதானே?
ஆ ஓகே, மகன் போயிட்டார்.
ஓகே உறவுகள்.
நாங்கள் இப்போ எங்கே வந்த நாங்கள்? ஆ நண்டு வெட்ட.
நண்டு வட்டை.
இங்கே வேறுங்க நண்டை எப்படி இருக்காண்டு, நல்ல பெரிய நண்டு என்ன, நல்ல பெரிய நண்டு. இன்றைக்கு நண்டு கறி தான் நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். என்னப்பா, இப்போ நாங்கள் முதலாவதாக தண்ணி ஊற்றுவோம்
எங்க கீழேயோ?
சட்டிக்கு.
சட்டி.
ஐயோ, நாங்கள் ஒரு பாதை சொல்ல பாதை இல்லை வார்த்தைகள். என்ன சசின், தப்பா சொன்னா என்ன செய்யின?
ம்.
தப்பா சொன்னா என்ன செய்யின?
இல்லம்மா.
சொல்ல மாட்டீங்களே. இந்த பாருங்க, இந்த செம்பருத்தியை தான் மகன் சொன்னவர். இந்த செம்பருத்தியம் பூவுக்கிட்ட நாங்கள் இருக்கிறோம். என்ன இந்த செம்பருத்தியம் பூவுக்கு ஒரு பாட்டு தெரியுமோ? என்ன பாட்டு பாருங்க அப்போ.
செம்பருத்தி பூவா.
செம்பருத்தி பூவோ.
செம்பருத்தி பூ அப்படி இல்லை, எப்படியும் ஒரு பாட்டு இருக்கு. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொரு காதலன தேடிவன் கண்ணில் வண்ண மையெழு மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம். பாட்டு காணும் பாடணும் தான் பேசுவார். ஏனண்டா உண்மைதானே, அது நல்ல ரத்தமான பாட்டு.
என்ன அந்த பாட்டு?
ம் சரி, செம்பருத்தியை பற்றி பாடியாச்சு.
ம்
இப்போ நாங்கள் இறால் நோண்டுவோம். நன் இறால் ரெண்டு வருது நண்டு.
நண்டு நான் நாலு ரெண்டும் தான் சொல்ல.
இப்போ நண்டு உடைக்கிறது எப்படின்றத தான் பார்க்க போகிறோமே.
ம்
நாங்கள் இப்போ இதுக்குள்ளே போடுவோம்.
நண்டுடேங்கோ நல்ல நண்டு.
நண்டு உடைங்கோ, நண்டு நல்லா இருக்கு. முதலாவது இந்த கால், இந்த காலை இப்படி உடைப்போம். நண்டு உடைச்சிட்டு கழுவுறையில், அதால் கழு முதல் ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு தான் நான் வந்தேன். நான் மீண்டும் அப்படின்னு தண்ணி கொண்டு வந்தேன். நான் இப்போ இந்த இதுலேயே கழுவிட்டு இப்படியே உடைக்க சரி. இந்த காலையும் நாங்கள் ஒரு சாவியால் எப்போ அடிச்சுட்டு போட்டால் உடைச்சி சாப்பிட்றதுக்கும் இதுக்கு உப்பு புளி சேர்றதுக்கும் சரியாயிடும்.
நான் சாப்பிடாமோ?
நீங்கள் சாப்பிடக்கூடா. இங்கே வேறு கொஞ்சம் இங்கே இப்படி தான் உடைக்கிற.
நீங்க வளரையில
இங்கே இதுக்குள்ள இந்த கொழுப்பு இருக்குதான். அப்போ இந்த கொழுப்பையும் இப்படி எடுக்கிறதா. இந்த கொழுப்பு எடுத்தால் நல்லதுன்னு சொல்கிறது. அதால் நாங்கள் கணக்கு எடுக்கல, கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம். மற்றது இந்த பூ சில பேர் சாப்பிட்றத நாங்கள் சாப்பிட்றதில்ல. இந்த பூவையும் எடுக்க போகிறோம். இந்த இதெல்லாம் நாங்கள் கழிச்சிடுவோம். இங்கே இந்த இதுக்கு இடையில பாருங்க, கொஞ்சம் இங்கே இப்படியும் ஒன்று இருக்குது. இதையும் நாங்கள் எடுத்துடுறது. ஏண்டா இதுக்குள்ளே இந்த மண் இருக்குமாண்டாக்காண்டி இதையும் நாங்கள் எடுத்துட்டு இப்போ நாங்கள் கழுவ போகிறோம். பாருங்கோ. சரி, இதை இப்போ இப்படி உடைக்கிறது.
சின்ன காலு தான்
சின்ன கால் வேலை இப்படி உடைச்சா என்னத்துக்காண்டி இப்படி உடைக்கிற சொல்லுங்க அப்பமா.
தெரியாது எனக்கு.
இதுக்குள்ள உப்புகள் புளியல் தூள்கள் எல்லாம் போய் சேரி.
ஆட்டோ அதுக்கு தானே.
ம் மற்றது இது வந்து தேவையுமில்லை இந்த சின்ன நோய். அதால் இப்படி நாங்கள் இடையில கட் பண்ணினோம்டா சரி. இதுதான் முழுசாக எடுத்த நண்டு. நாங்கள் முழுசாக தான் போடுவோம். கொஞ்சம் பெருசாண்டா ரெண்டாக முறிப்போம். இதுதான் நண்டு உடைக்கிறது அப்படின்னு காட்டியிருக்கேன். இப்படித்தான் நாங்கள் எல்லா நண்டையும் உடைக்கணும்.
நான் முடிக்கட்டோ?
என்னப்பா நீங்கள் உடைக்கக்கூடாது.
நான் முடிக்கட்டோ?
நாங்கள் இப்படியே உடைச்சு இப்படி இப்படியே போடுவோம். யாருக்கு விருப்பம் நண்டு கறி?
எனக்கு
அம்மாவுக்கு பிடிக்குமோ?
ஓ
ஆ சொல்லுங்க உண்மையா.
ஓரளவு சாப்பிடுவேன் லைட்டா.
எனக்கு தாங்க,
அப்போ இன்றைக்கு ஒரு பிடி.
சோறோடையோ
ஓ சோ என்னென்ன சமைச்சிட்டேன்னு சொல்லுங்க அப்பம்மா.
எனக்கு தாருங்கடா.
சொல்லுங்க நீங்க. சோறு, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, வேற என்ன வேற ஒன்றும் பாக்கி இல்லை, ரெண்டும் தான் பார்த்தேன்.
ஓ வேறு ம் நல்ல சின்ன ஊசி கேரல் விற்றது.
ஓ
நல்ல பால் சொதியும் கொண்டு வச்சுட்டு, பால் சொதியும் வச்சு கத்தரிக்காய் பால் கறியும் வச்சு நண்டு குழம்பும் வச்சு சோறும் காய்ச்சிரம்.
ஆத்தே
காகம் வரியின என்ன கொடுப்போம் காகத்துக்கு? மற்றது பனங்காய் சீசன் தானே, அதுதான் இலியான்களும் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கணும்.
அதுதான் இப்போ.
அவை காய்ச்சி படைக்கணும். காய்ச்சி படைச்சா தானே அதை போவினேன்.
ஓ என்ன படைக்கிறது
காய்ச்சி காதுக்கு வச்சு இந்த இலியான்களுக்கு வச்சா சாப்பிட்டு போவினா. நாங்கள் அப்படி வைப்போம் காய்ச்சி. ரெண்டாவது வராதபடி
அடடியா.
இல்லாட்டாலும் பனங்காய் சீசன் முடிய போடுவினேன்.
தர்ஷன் என்ன யோசிக்கிறீங்க?
சசின் பெரிய ஒரு யோசனையெல்லாம் இருக்கிறார்.
காலம தொடக்கம் சரியா?
காலம தொடக்கம் இங்கே பாருங்கோ,
இதை சாப்பிடுதான் இப்படி சாப்பிட.
தான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னபடியாக தான் அப்படி இருக்கிறார். ஆமே என்ன பார்த்தீங்களே யோசனை எப்படி எங்கே போகுதாண்டு? ஆ அதே யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ம் மாமா வந்தா என்ன சொல்லுவீங்க? வீடியோ கொத்துல இப்போ தந்தேன்னு சொல்லுவீங்களா?
ஆ ஆ
ஆ ஏன் அப்போ நீங்கள் அண்டைக்கு தலைமுடி வெட்ட போயிட்டு பேருந்து போவான் விட்ட நீங்கள்?
அப்பா
ஓ நீங்கள் கடை பூட்டண்டே கரண்டு நின்றண்டில் போய் வந்த நீங்கள் போனீங்கள்.
இல்லை இல்லை
அப்பா கூட்டி கொண்டு போனார்.
இல்லை போய்.
ஐயோ உங்களோட கதை கேள. ஆ அப்போ என் அப்பாவுக்கு நேரம் இல்லையோ? இப்போ கடையில் வேலையோ? சொல்லுங்க அவன்.
ஆ.
ஆ
ஆ சொல்றீங்களே இல்லை, ரியாக்ஷன் ஒன்று
ஏன் பெரிய ஒரு யோசனைய உங்களுக்கு? அப்படி என்ன யோசனை உங்களுக்கு?
கப்பல் கவுந்து.
கப்பல் கவுண்டது எந் எந்த கப்பல் கவுண்டது சொல்லுங்க. என்ன இது இதே இது திடீரென்னு? ஏண்டா நாங்கள் நண்டு நோண்டிட்டு வந்துட்டோம்.
ம்
அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து சசிங்குட்டி சொல்லுவா. அப்போ என்னென்ன பொருளுண்டு? இங்கே பாருங்கோ, நண்டு உடைச்சி வச்சிட்டோம்.
சொல்லுங்க சேச்சி, என்னென்ன பொருளாண்டு பாப்போம்.
ஒருக்கா சொல்லுங்க அப்பா. சரி நான் சச்சின்குட்டி போயிட்டு வாங்கோ. என்ன சரி புள்ள போயிட்டு வாங்க. அம்மம்மா சமைக்கிறேன்னு இந்த முடிக்கேக்க வாங்கோ. நீங்கள் வாங்கோ, இங்கே வாங்கோ.
ம் எங்க வர்றதுமா?
என்னட்ட நண்டு நோண்டி வச்சிருக்கிறேன். எப்படியான்னு உங்களை காட்டினான் தானே. இஞ்சால பார்த்தீங்கன்றால் வெங்காயம், கருவேப்பமிலை, உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பால், புளி. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக கறிமிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன்.
ஏ
அநேகம் ஒரு தரமே போடுறீல நண்டுக்கு. நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம்.
ஆ
கறிமிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இறைச்சி சரக்கு பை, தூள், உப்பு, பெருஞ்சீரகம், எண்ணெய், அதே மாதிரி வெந்தயம், மிளகுத்தூளும் இருக்குது புறம்பா. என்ன மிளகுத்தூளும் இருக்குது புறம்பா. கேஸுக்கு பக்கத்து நிற்க பயமாக தான் நெஞ்சு ஓடுங்க.
ஆ கவன் படிக்குது மெயினுண்டா சரியான பயமா தான் கிடக்கு.
இதே இது
அங்க பைக் தானே இருக்குது, வேற ஒன்றும் இல்லையே.
சரி இந்த டக்கன்னு இடைஞ்சிட்டாங்க. அன்றைக்கு வீடியோ போன்லான்னு பார்த்து நான் ஒரு அம்மாவுக்கு பொறுங்கோ, அது என்னென்று ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ம்
அடுப்பில் கேஸ் அடுப்பில் சமைக்கிறா. சமைக்க தீப்பொறி பறக்குதாம் அவாக்கு. பறக்க அந்த ஐயா டக்குன்னு இந்த சிலிண்டர் இப்போ நீங்கள் இதில் வச்சுருங்க, அவள் அப்படி பின்னுக்கு தான் வச்சிருக்கிறா.
பின்னுக்கோ
தீப்பொறி பறக்கவே அந்த ஐயா துணிஞ்சு அப்படியே பின்னால் போய் அந்த இதை அப்படியே கலட்டி எறிகிறேன்.
ஓ எரிஞ்சா சிலிக்காதான்.
லீக்கா நான் துணிஞ்சு போறாரு. இங்கே தீப்பொறி அவாக்கு படுகுதுன்னுட்டு அங்கே துணிஞ்சு போய் கலட்டி எறிகிறேன்.
நீங்க என்ன செய்வீங்க? நீங்க ஓடிடுவீங்க.
நான் இந்த பக்கத்துக்கே வர மாட்டேன். நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு போகிறேன், நான் என்ன நான் ஓடிடுவேன். யாரும் துணிஞ்சு இதை கலட்ட போவீனே.
அதுதான்
அந்த ஐயா போயிருக்கிறேன். இது என்ன பெம்பலண்டா நான் எட்டி பார்க்கணுமா?
சூடாயிடுச்சு.
இல்லை, தண்ணி கிடாக்கு.
தண்ணியோடைய வச்ச நீங்க.
தண்ணி கழுவிட்டு கொண்டு வந்த சட்டி இல்லை. அப்போ கொஞ்சம் தண்ணி சூடாகணும். சூடாயிடணும்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஏறிட்டது. இறைச்சி சரக்கு போட்டுட்டோம். இப்போ இறக்க போகிறோம்
ம் சரி.
நாங்கள். அதோட அடுப்பு நிப்பாட்டி நாங்கள் நல்லா சூடு ஏறிட்டுது.
ம் இனி போடுங்க கேஸ, பயப்படாம.
பயப்படாதான் போட போகிறேன். ம்
பயப்படாதங்க ஒத்த, பயப்படாதீங்க.
பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், துணிஞ்சிட்டேன் எதுக்கும். இங்கே பாருங்கோ, எண்ணெய் விட போகிறேன்.
என்னதுங்கோ? ஆ எண்ணெய்ங்கோ.
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்
எண்ணெய் என்ன
என்னது எண்ணெய்? அது
என்ன வேணும்? என்ன
எண்ணெய் வேணும். எதற்கு வேணும்?
உங்களுக்கு தெரியாது.
எதற்கு? தாளிக்க வேணும்.
ஆ
ஏற்கனவே சூடாகி இங்கே பாருங்க, அக என்ன புகை பறக்குது, புகை புகை.
ம் ஆவி பறக்குது. ம்
சரி, நாங்கள் முதலாவதாக இல்லை இல்லை
வெங்காயம், பெருஞ்சீரகம்.
அதுவும் இல்லை, கறி மிளகாய்
சோ சரி போடுங்க.
ஆப்பு. உங்களுக்கு ஒரு அத்தைக்காரி மருமகளுக்கு எப்படி சமைக்கிறேன்னு தான் கற்றுத்தரேன்.
சுத்த
அதை பார்த்து நீங்கள் செய்து பழகுங்கோ. அதே மாதிரி உறவுகளும் பார்த்து சொல்ல மறந்துட்டேன். என்னுடைய டுவா பூசணிக்காயும் கறிமிளகாய் குழம்பும் அக்கா ஒரு ஆள் செய்து பார்த்து அதோட வடிவாக சாப்பிட்டவாவா. அவாக்கு உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Phone எடுத்து எனக்கு சொன்னவா.
பேர் பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு திறமை நான்
அதோடய தான் அண்டு உள்ள சாப்பிட்டுனாரா.
உண்மையா?
சந்தோஷமா இருந்தது கேட்க கேட்க. அநேகம் சில பேர் சொல் நினைக்கிறது வீடியோ பார்த்து செய்கிறது, வே வீடியோ காண்டி தானே செய்யணும். அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையின்படி நாங்கள் சமைக்கிறது ஒவ்வொருத்தர் பார்த்து செய்தால் அது சில நேரம் அது அவைக்கு டேஸ்டாக இருக்கும். இருந்தாலும் அது ஓகே, அது அவ்வளவு சந்தோஷம்தான்.
ஆமா.
இப்போ இன்றைக்கெல்லாம் பாருங்க, நண்டுக்கு என்ன கறி மிளகா சேர்க்குறீங்களான்னு என்ன தலை இங்கே புகைக்குது?
இந்த இதெல்லாம் பாருங்க, பூ எல்லாம் வருது. கேட்டா குறைங்கோ, கறிமிளகா எரிஞ்சிட்டு பாருங்க.
இல்லை, அது அவ்வளோ புகை திடீரென புகை. ஏனுங்க நீங்கள் அதே ஓடி வந்த நீங்கள் பயப்படாதீங்க, நான் நல்லா தானே இருக்குது. புகைக்காண்டி பேர் ஓடி வந்துட்டாரு. ஏனுங்க இறக்கி எடுக்கிறவங்க. ஐயோ
அம்மானா அப்படி வெடிச்சா டக்குன்னு விட்டுட்டு போனேன், விட்டுட்டு போயிட்டேன்.
என்னங்க குறைச்சும் பேந்து
கீத் கூடி
என்னங்க குறைக்க அவங்க இப்படி வேறு.
வெளியே போ.
சரி, இப்போ கறிமிளகாய் கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டது.
ம்
இடப்பருவத்துக்கு வந்தபடியாக நாங்கள் வெங்காயத்தையும் சேர்ப்போம்.
வெங்காயம்.
உங்க வந்து அடுப்பு சரியான கீட்டு
ம்
வெங்காயம், அதே மாதிரி கருவேப்பமிலை. ஸோ வதங்குற வடிவு.
ஐயோ கடவுளே,
நான் தானுங்க புகைக்காண்டி இருமினேன். நீங்கள் இந்த பெரிய இருமல் இருமுறீங்களா? அப்போ உங்களுக்கு முதல்ல இருமல் இருக்கு,
எனக்கு இருமல் இருக்கத்தான் இருமுறை.
அதால அப்படி சொல்லுங்க. அதுக்காண்டி உறவு நினைக்குங்க நான் இப்படி எல்லாம் புகைக்க இருமி கொண்டு வந்து என்ன சமைக்கிறீங்கன்னு கேப்பினேன்.
சரி இல்ல, இது எனக்கு உண்மைக்குமே இருமல் இருக்காது. நான் பதினெட்டு பாப்பா.
யாருங்க என்ன வடிவா வதங்குறேன்?
ஆனா அதை உப்பு போட்டா வதங்க மாட்டோம் டக்குன்னு தெரியுமா?
ஓ, அப்படின்னு செய்யலாம்.
ஓ
நான் அப்படி நினைச்சேன் நான். ஆனால் நான் முதல் இப்போ வெந்தயம் போட போகிறேன்.
சரி போடு.
பெருஞ்சீரகம் முதல் போட்டுட்டு,
அப்புறம் வெந்தயமா
இல்லை இல்லை வெந்தயம் போட போகிறேன். தேவையான அளவு பெருஞ்சீரகம், தேவையில்லாத அளவு இல்லை, தே தேவையான அளவு. இங்கே வேறுங்கோ வெந்தயம்
எங்க பக்கத்து வீட்டு எடுத்தீங்களா? இல்ல தானே?
இல்லை, என்ற விட்டு இருந்தாங்க கொண்டு வந்தேன்.
ஆ
உண்மையிலே ப பார்த்தீங்களா வெள்ளனை கொன்றேக்க நீங்கள் பார்த்தா சிரிச்சிருப்பீங்க. இங்கே இந்த கூடேக்க தான் ச சசிங்குட்டிட்டு எல்லாம் கொடுத்து விட்டேன். எல்லாம் கொண்டு வச்ச வையும் கொண்டு எல்லாம் கொண்டு வந்து வச்சேன். தூள் பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே. தேவையான அளவு வெந்தயம். வெந்தயம் போட்டால் உடம்புக்கு விக்கணும் இல்லையங்கோ.
சீ இல்லாடி போடுறேன் இல்லையா?
ம் இப்போ இந்த நண்டெல்லாம் இந்த சில நேரம் இந்த வேவு தான் சொல்கிறேன் இல்லை, சில பேர் அந்த என்ன சொல்கிறது முருக்கம்பட்டை சேர்க்கிறவ நண்டு கறிக்கு நாங்கள் சேர்க்கையில்.
ஓ
முருக்கம் மரத்தில்
நாங்கள் அப்படி நண்டு கறி சாப்பிடுவோம், தென் தேசமா அது.
முருக்கம் பட்டையில் அந்த ம முருக்க மரத்தில் அந்த மரத்தில் சீவி அந்த பட்டை எடுக்கிற பட்டை எடுத்து ஒரு சின்ன துண்டு போட்டாலாம் அந்த வயிற்று பிரச்சனைகள் ஒன்றும் வராதாம். ம்
செந்திரனால நான் நண்டே சமைக்கிறேன். ஏன் தெரியுமா? சந்திரனுக்கு நண்டு பிடிக்குமா? ஆனா உடைச்சி சாப்பிடுறதுக்காண்டி சமைக்கிறேன்.
நாங்களெல்லாம் சமைக்கும் போது அவருக்கு உடைச்சி ஒரு கோப்பைக்கோ புறம்பா வச்சு தான் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம். தாய் அப்படி கொடுக்கும்போது மனைவியும் அதை செய்யலாம் தானே.
அவர் நண்டு வேண்டாம் வேண்டாமண்டே விட்டுட்டா.
அதுக்காண்டி காய்ச்சாமலே விட்டுட்டா என்ன
நண்டே தான் எனக்கு வேண்டாமா?
குரக்கண்ணண்டு சமைக்கணும், அப்படி ஒரு டேஸ்ட்டு.
உண்மையாவா?
சரி, இந்தால நாங்கள் இப்படியே கதைச்சு கொண்டு இருக்காம நண்டையும் போடுவோம்.
எங்களுக்கு செல்ல நின்றா தானுங்கோ உண்மைக்கு எல்லாமே அந்த மாதிரி இருக்கும்.
அவர் கதைப்பார்,
அவர் கதைப்பார், எல்லாமே செய்வார்.
பேசுவார்.
வேற லெவல். இங்கே பாருங்கோ நண்டை வந்து சட்டிக்க
உண்மைக்கு என்ன வடிவா இருக்கு ம்
வாசமாம் இருக்கு, வதங்கின வாசம் அப்படி மணக்குதே. சரி, நாங்கள் இப்போ தேவையான அளவு பால் விட்டு அவிய வைப்போம்.
பால் விட்டா வைக்கிறோம்.
நண்டு அவிய இல்லை வேணும்.
ஆ சரி,
அதே மாதிரி தேவையான அளவு புளி கொண்டு வந்தேன் நான். அப்படியே அளவாக தான் கொண்டு வந்தேன் நான், அப்படியே விடுறேன். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு. நடுவே நாங்கள் இங்கே சமைக்கும்போது அம்முண்ட உப்பு எடுக்கிறது. இன்றைக்கு எந்த உப்பை கொண்டு வந்துட்டு
அதான் என்ன
நான் இந்த தேக்கரண்டியால் ஒரு கரண்டி போடும்.
போடுறோம் நீங்களும்.
ம் அந்த இது எங்களுக்கு அளவாக இருக்கும். கல் உப்பு, தூள் உப்பு இல்லை. சரி, இனிமே இவ்வளவுமே நல்ல வடிவாக அவிஞ்சு கொதிக்கட்டும். நாங்கள் இப்போ மூடி விடுவோம். பொங்கி கொதிக்க நாங்கள் பார்ப்போம். வாங்க கிட்ட வந்து பாருங்கோ.
ஆட
ஆ பொங்குற பாருங்க, என்ன பொங்குற நெஞ்சு பொங்கலோ பொங்கலோ.
சோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
அப்போ இது வந்து மண்சட்டியில் அந்த பால் காய்ச்சி மாப்பிள்ளை நல்ல வடிவாக பொங்கிட்டேனே என்ன.
ஓ
இப்போ நாங்கள் தூள் போட போகிறோம்.
ம்
தூளுக்கு இது வதக்குற இது வந்து சின்ன கரண்டி,
இதால எத்தனை அஞ்சாறு போடுறேனுங்க.
அஞ்சு கரண்டி போடுவேன்.
அப்படி அப்படி என்ன தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா?
என்ன அண்டா சொன்னது உங்களுக்கு ஞாபகம் என்ன?
இல்ல உண்மையா இல்ல, சும்மா அங்குத்துமாய் பகல.
குத்து மதிப்பு. ம்
யா
எப்படி இருக்கண்டு வேறங்கோ தூள் போட்டு.
வாவ், நல்லா இருக்கு. என்ன
ம் எனக்கு இஞ்சாலானுங்க வளமை இருக்கு.
வளம் சில நேரம் அப்படித்தான் வயசு வரும் போக வளங்களும் பிள்ளை.
வயசு போனால் இருப்பிடத்தில் இருப்பேன் தானேங்க. நீங்கள் யோசிக்காதேங்க, நாங்கள் இருப்போம். ஆனால் கொஞ்சம் நாளைக்கே இப்போ உஷாராக இருக்கேக்க எங்களை செய்ய விடுங்கோ. அதுக்காண்டி இப்போ எங்களுக்கு முத்திரை குத்தாதேங்கோ, போய் உடத்தை இருங்கோன்னு சொல்லி.
அப்போ உங்களுக்கு இப்ப இப்ப எத்தனை வயசு அப்ப உங்களுக்கு?
அந்த தானே உறவுகளுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பிறந்த நடக்க சொல்லிட்டீங்களே இல்லை. இனிமே நாங்கள் கூட சொன்னேன்னா குறைய சொன்னேன்.
அதானே
இன்றைக்கு அஞ்சு கரண்டி இல்லை ஏழு கரண்டி.
நண்டு கறி எல்லாம் என்ன பிரண்டு வேற நல்லா இருக்கும். என்ன
பிறண்டு வரு வேறு தான். நான் அப்படி இருந்து வைப்பேன். தூக்கலாக தான் போடுவேன். அந்த காகங்கள் உங்கள்கிட்ட விட்டு அழுகினேன்.
எங்களோட சொந்தக்காரர்.
வரப்பு இனியும்.
ஓ
ஆ சரி, நாங்கள் இப்போ தூள் போட்டுட்டோம். என்னமோ இவ்வளவும் கொதிச்சு வத்தி என்ன மாதிரி இவர் வாராருன்றதை உங்களுக்கு பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொதிச்சு நல்லா வடி வத்தி பாப்போம் பொறுத்து இருந்து. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்துட்டேன். என்னத்த
ஏனண்டா உண்மைக்குமே தனியாக இருந்து காய்ச்சது, கமராமேன் ஒரு தரம் இல்லாதபடியாக அம்மா எடுத்து கொண்டு வந்தது. இப்போ இன்னொரு கமராமேனை மாற்றி விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நான் வந்துட்டேன். என்ன
என்ன அதாவது இப்போ என்ன செய்வோம்டா, இப்போ அதான் இப்போ உப்பு புளி பார்க்க போகிறோம்.
என்ன செய்யற டேஸ்ட் எப்படி இருக்குன்னுட்டு பார்க்க போறேன். நான் தான்
ஏதாவது சொன்னீங்கன்னா தெரியும்.
நான் சொல்லுவேன் தான் புளியன்னா புளியன்னு சொல்லுவேன்.
இங்கே பாருங்கோ, வந்து கிட்ட பாருங்கோ கேமராமேன்.
கேமராமேனு கொஞ்சம் கையால நடுங்குன்னு தான் பயமா கிடக்கு கேமராமேன்.
இங்கே பாருங்கோ கறி எப்படி என்று கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் உள்ளியை போடுவோம்.
ஸோ உள்ளியா போடுறோம். சச்சி சரக்கு போடட்டும்
இறைச்சி சரக்க நாங்கள் இடிக்க காட்டையில் ஆனால் போடுங்க.
போடட்டும்.
ஓ
இது ரச்சி சரக்கு.
அதே மாதிரி தேவையான அளவு மிளகுத்தூள்.
ஸோ ரைட், எல்லாம் போட்டாச்சு.
சரி, இங்கே பாருங்கோ கம கம கமண்டு வாசத்தை
ஆ என்ன வாசம் அடிக்குது என்ன நண்டு அப்படியே கொதிக்குதுங்க.
இப்படியே நண்டு அப்படியே கொதிச்சு இன்னொரு வாசமே பார்க்கவே இன்னொரு அழகாக இருக்கு.
அதுதான்
சரி, இதே இனிமே நீங்கள் டேஸ்ட்டு பண்ணணும்.
என்ன டேஸ்ட் பண்றது.
டக்குன்னு வருவேன். இப்படி மூடி இப்படி மூடிட்டு என்ன செய்கிறது, இப்படி எடுக்கிற.
திருப்பி எடுக்க போறீங்களா? எடுக்க போறீங்களா?
ம் சரி, நீங்கள் ஒருக்கா உப்பு புளியே பேருக்கும்
ஆ சரி, பார்க்க பயமா தான் கொஞ்சம் கிடக்கு.
பயப்படாம எல்லாரும் வாழ வைப்பேன்.
ம் அது எனக்கு தான். ஐயோ எப்படியே கொதிக்க கொதிக்க விடாட்டி மூட்ட போறீங்களோ? கொஞ்சமா தாங்கத்த. ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஆசை? ஐயோ தாங்க நானே விடுறேன்.
சரி, நாங்கள் இப்போ இதை மூடுவோம். வா சொல்லட்டு.
நாக்கில் சுட்டு போட்டே மொக்காடவே
அப்போ அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களோ? டேஸ்ட்டு தெரியலையா?
நல்லா இருக்கு.
நீங்கள் சொன்னீங்களோ சொல்லலையோ, உண்மைக்குமே
உண்மைக்குமே நல்லா இருக்கு. சத்தியமாக ஒரு லெவலில் இருக்கு கறி தெரியுமா?
அப்படி ஒரு டேஸ்ட்டாக தான் இன்றைக்கு செய்தேன் நான். அதுக்கும் கறி மிளகாயம் போட்டதும் அப்படி அந்த வாசம் எனக்கு இப்போ ரசிச்சரக்கு உள்ளியல் மிளகாய் போடும்போதே அந்த வாசனை அந்த கறியின் டேஸ்ட்டு நான் வச்சு பார்க்காமலே சொல்லுவேன். உண்மைக்கு அப்படி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனா நான் வச்சு பார்த்து சொல்றேன்னு இல்லை, அதான் இருக்கு.
இல்லை, வச்சு பார்த்து நீங்கள் எதுவும் புளியன்னு சொன்னாலும் நான் நம்புகிற அளவுக்கு இல்லை. ஏன்னா அப்படி எல்லாமே கட் அண்ட் ரைட்டாக செய்தேன் நான்.
இல்ல, ஆனா உண்மைக்கு நல்லா இருக்கு.
இதுதான் எங்களுடைய காணொளி பதிவு.
இதோ நாங்க வீடியோ முடிக்க போறோமே.
இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிக்க போகிறோம்.
அதான் உண்மைக்குமே. அப்ப இதோட நாங்க இந்த வீடியோ முடிக்க போறோம். இந்த கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு
புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
நாளை சந்திப்போம். பாய்.